ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்றதுனால மோஸ்ட்லி காலையில் நாலு மணிக்கே கோயிலாண்ட ஒரே சத்தமாக இருக்கும். லேடிஸ்க்கெல்லாம் வந்து கோயிலாண்ட வேலையெல்லாம் பார்ப்பாங்க. கோயிலாண்ட வந்து சுத்தம் பண்ணுறது, பெருக்கிறது, அவங்களால முடிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு போவாங்க. நாலு மணிக்கெல்லாம் பூ கொண்டு வந்து வச்சுருவாங்க. இது வந்து ஒடிசாவில் கார்த்திகை மாதம் இன்றைக்கி ரெண்டாவது நாள். இந்த மாதம் ஃபுல்லாகவே no onion no garlic food எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. எங்கள் வீட்லேயும் வந்து நோ ஆனியன் நோ கார்லிக் தான். மோஸ்ட்லி நிறைய பேர் அந்த மாதிரி இல்லை, ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. நான்வெஜ்ஜும் சரி, ஆனியன் கார்லிக்கும் சரி. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி சாமிக்கு வரதை எடுப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து no onion no garlic food இந்த மாதம் ஃபுல்லாகவே. அப்புறமா திங்கக்கிழமை வந்து வெஜிடேரியன் ஃபுல்லாக வந்து எப்படின்னா புழுங்கல் அரிசி இல்லாமல் பச்சரிசி சாப்பிட்டு விரதம். இந்த மாதத்தில் கார்த்திகை மாதம் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். ஒடிசாவில் கோயில்களில் திங்கக்கிழமை ரொம்ப விசேஷம். திங்கள் ச சனிக்கிழமைலலாம் கோயிலாண்ட ரொம்ப ரஷ்ஷாக இருப்பாங்க சிவபெருமான் கோயிலில். இப்போ இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் என்ன ஃபுட்டுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நேற்று நைட் வந்து பூஜை நடந்துட்டு இருந்ததுன்னு நான் சொல்லியிருந்தேங்க. நேற்று vlogல பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நேற்று லைவ் பண்ணும்போதுமே நான் வந்து சொல்லியிருந்தேன் பூஜை நடக்குதுன்னு சொல்லி. பிரசாதமாக சாப்பிட்ருந்தேன், லைவில் பார்த்துருப்பீங்க. பூஜை முடிஞ்ச அப்புறமா நைட்டு பதினோரு மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அப்போ வந்து இந்த பிரசாதம் கொண்டு வந்து வீட்டில் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டிலேருந்து மாமனார் கோயிலில் பூஜை பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கொண்டு வந்திருந்தாங்க. சுடாகசா டால்மா கொட்டை அப்படின்னா என்னென்னா, சுடாகசான்னா அவல், தேங்காய், சர்க்கரைலாம் போட்டு மிக்ஸ் பண்ண ஒரு பிரசாதம். அதுக்கப்புறம் டால்மா, இது வந்து ஊறுகாய். ஊறுகாய் வந்து நிறைய ஊறுகாய் இருக்குது. தக்காளி, பேரிச்சம்பழம், மாங்காய், இந்த மாதிரி எல்லாமே ஸ்வீட்டாக செய்வாங்க. அதை வந்து கட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒடிஷாவோட ஒரு ஃபேமஸான பிரசாதம் அப்படின்னு நின சொன்னால் கண்டிப்பாக அது இந்த பிரசாதம் தாங்க. சுடாகசா டால்மா அப்படின்னாலே ஒடிஷாவில் வந்து ஒரு ஃபேமஸான பிரசாதம்னு சொல்லலாம். அதோட வந்து விரத நாட்களில் கோயில்களில் எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி செய்வாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு ஒரு பெரிய எல்லா டைம்லேயும் வந்து ஃபுட்டு நல்லா சாப்பிட்ணுன்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி சுடாகசா டால்மா செய்வாங்க. அருவாபத்தோ டால்மா அப்படின்னா பச்சரிசி சாதம் டால்மா. இந்தியாவோட ஒரு ஃபேமஸான ஒரு எல்லா கோயில்லையும் மோஸ்ட்லி செய்யக்கூடிய பிரசாதம் என்ன அப்படின்னா சுடாகசா தாங்க. சுடாகசானா ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க. வெறுமனா அவலை வந்து மிக்சியில் போட்டு ஃபுல்லாக பவுடர் பண்ணிவிடுவாங்க. தேங்காய் வந்து துருவி அதில் போட்டுப்பாங்க. சர்க்கரையும் அதே மாதிரி தான் அதோட போட்டுட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ஏதாவது ஒன்று போட்டுட்டு அதை வந்து நல்லா நல்லா வந்து பிசைவாங்க. அந்த சுடா, தேங்காய், வெல்லம் எல்லாம் ஒன்றாகணும். வெல்லம் சேர்க்குறவங்க வெல்லம் சேர்ப்பாங்க, இல்லைனா சர்க்கரை சேர்க்குறவங்க சர்க்கரை. சர்க்கரை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா அதை கிரைண்டிங் பண்ணி சேர்த்துருவாங்க. அவ்வளோதாங்க. இதை உட்காந்து நல்லா கையில் வந்து நம்ம பிசைய பிசைய தேங்காயிலேருந்து அந்த ஈரப்பதம் வரும். வெல்லமாக இருந்தாலும் அதில் ஈரப்பதம் இருக்கும். அது வந்து ஃபுல்லாக சேர்ந்து வந்துடும். அந்த பிரசாதம் வந்து திருநாத்த மேளா இப்போ வந்து சிவபெருமான், விஷ்ணு பகவான், பிரம்மா இவங்க மூணு பேருக்கு செய்கிற மேளாவில் வந்து இந்த பிரசாதம் செய்வாங்க. நிறைய விஷயங்கள் கோயிலில் மோஸ்ட்லி வந்து பிரசாதம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்து இந்த சுடாகசா டால்மா இருக்கும். டால்மா வந்து வீட்டில் வந்து செய்கிறது, ப்ளஸ் வந்து கோயிலில் ஏதாவது ஃபங்க்ஷன் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து செய்கிறாங்கன்னா அந்த டைமில் செய்வாங்க. ஆனால் சுடாகசா வந்து டா வந்து செஞ்சுருவாங்க. அதோட வந்து மிளகு வந்து நிறைய போட்டு பவுடர் பண்ணுவாங்க. சர்க்கரை போட்டு ப பவுடர் பண்ணும்போது மிளகு போட்டு பவுடர் பண்ணிவிடுவாங்க. சூப்பராக இருக்கும் பிரசாதம் வந்து. கண்டிப்பாக கடவுளோட பிரசாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுலேயும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலைன்னா மறக்காமல் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே பிடிச்சிரும். சாப்பிட்டுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தேங்க. பத்து மணிக்கு மழை ஆரம்பிச்சிது. எவ்வளோ மழை பாருங்கள், எக்கச்சக்கமாக மழை. தண்ணி வந்து ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே வர்றது தான் கொஞ்சம் பாக்கி. இது வந்து ஃபுல்லாக இங்கே வந்து தண்ணி வெளியே போகிறதுக்கு ஒரு பள்ளம் மாதிரி இருக்குங்க. அதில் வந்து மணல் எல்லாம் ஃபுல்லாக அதுக்குள்ளே போயிடுச்சுனால அந்த தண்ணி வந்து ரொம்ப ஈஸியாக போக மாட்டேங்குது.
ஹாய்.
அது வந்து எனக்கு சரி பண்ண தெரியலை, ஹஸ்பண்ட் வந்து அப்புறமா சரி பண்ணிடுவாங்க. இப்போ வந்து அது தண்ணி வேறு நிறைய மழை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக பெஞ்சுது. இவ்வளோ நேரம் டம்மு டிம்முன்னு இடிச்சுக்கிட்டே இருந்தது, மின்னலெல்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தண்ணி வேறு இப்படி இப்படியே நின்றுட்டு இருந்தது. ஆனால் வீட்டுக்குள்ளே வரைக்கும் வரலைங்க, கரெக்டாக வந்து வ வறண்டா வரைக்கும் இருந்தது இந்த மாதிரி. அதுக்கப்புறம் தண்ணி பாருங்கள், இப்போ கூட மழை நிற்கவே இல்லை, இன்னும் கூட பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போதே பேசியிருந்தேன், அது வந்து சரியாக கேட்குதா இல்லைன்னு தெரியல, அதனால தான் மறுபடியும் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இப்போ வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் மழை பாருங்கள், எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது.
சமைச்சிட்டு இருக்கேங்க. சரியான மழை, பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ தண்ணி பாருங்க. ஆக்சுவலி இந்த இடம் வந்து கரெக்டாக தான் இருந்தது, இது வேற ஓட்டை விழுந்துருச்சு. ஓ சவுண்டு வேற வருது. இங்க வந்து இந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லா வந்து இது போகாம நிக்குது வெளியில. ஃபுல்லா வெளியில இலையெல்லாம் அடைச்சிருக்குது. ரோட் சைட்ல தண்ணி ஃபுல்லாவே. ஆனா இது வந்து நல்லா குழந்தைங்க கூட்டிட்டு அப்படியே அங்கன்வாடியிலேயே வீட்டுக்கு போறாங்க. இவ்வளோ மழையில இந்த தண்ணி ஃபுல்லா எப்படிதான் போகும்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். கப்பல் போட்டு தான் எல்லாம். இந்த மண் வந்து இதுக்குள்ள நிறைய போய் நின்றுடுச்சு. அதனாலதான் வந்து இந்த தண்ணி போக மாட்டேங்குது. ஹஸ்பண்ட் வந்து இதை ரெடி பண்ணாரு, சூப்பரா தண்ணி போயிட்டு இருந்தது. நல்லா சர தண்ணி வந்து சூப்பரா போயிட்டே இருந்தது. தண்ணி அங்க மணல் கொட்டி வச்சிருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் அந்த மணல் வந்து அந்த தண்ணி வந்து அதுக்குள்ள போட்டு அப்படியே வந்து வெளியே போக மாட்டேன்னு அப்படியே நிக்குது. இல்லைன்னா சூப்பரா வந்து தண்ணி ஃபர்ஸ்ட்லாம் போயிட்டு தான் இருந்தது. அங்கிருந்து மணல் எல்லாம் சரிஞ்சு அந்த பள்ளுக்குள்ள பள்ளத்துக்குள்ள வந்துருவே, அங்கிருந்து போக மாட்டேங்குது. ஃபுல்லா அடைச்சிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. சரி.
தண்ணியில் விளையாடணும்னு நினச்சா ஆசையாக ஜாலியாக விளையாடலாம். ஆனால் சளி பிடிச்சா மாத்திரை சாப்பிட பயமாக இருக்குல்ல, அதனால நிப்பாட்டிட்டு போய் சமையல் வேலையை பார்க்கலாம். ஆக்சுவலி வீட்டுக்குள்ளே வரைக்கும் தண்ணி வரலைங்க பாருங்க. வாசப்படிக்கு அந்த பக்கமே தான் போயிட்டுருக்கு, வீட்டுக்குள்ளே வரலை, அது வரைக்கும் பரவாயில்ல. ஓ சவுண்டு கேட்குதுங்களா? அப்படியே தண்ணி வந்தாலும் இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் போயிடும். இந்த பக்கம் பாருங்க என்ன தண்ணி ஃபுல்லாக வந்து ஆக்சுவலி வீட்டில் வந்து இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த இடத்துல தண்ணி வருதுங்க. காற்றடிக்கும் போது அதை தூக்கி போட்டு அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு. ஹஸ்பண்ட் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ல வீட்டுக்கு வந்திருந்தாரு இல்லையா, அப்போ ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணாரு இதெல்லாம். வரல, பார்த்தீங்கன்னா தெரியும் இருக்கிற இடத்துல தண்ணி வருது. கரெக்டாக இந்த போர்டு மேலே மட்டும் கரெக்டாக இந்த போர்டு மேலே மட்டும் தண்ணி வராது, அதை சுற்றி வரைக்கும் வரும். ஹஸ்பண்ட் வந்து ரெடி பண்ணும்போது கொஞ்சம் அந்த பக்கம் மேலே போட்டு விட்டார். ஆக்சுவலி ஃபுல்லாக போட்டார், ஆனால் இங்கே மட்டும் கரெக்டாக வரலை. மீதி எல்லா பக்கமும் வருது தண்ணி. பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து தண்ணி இந்த மாதிரி வரும். இது எல்லாமே தண்ணி வந்து ஃபுல்லாகவே அங்கங்கே விழ ஆரம்பிச்சிருச்சு. டிவிக்கு நேராக வேற இந்த தண்ணி வருதுங்க, என்ன தெரியல. ஆக்சுவலி ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தால் இதை வந்து ரெடி பண்ணிடுவார், வெளியில் இருக்கிறதுனால இதை பண்ண முடியல. தண்ணி பாருங்கள், டிவி பக்கத்துலேயே சூப்பராக போய்கிட்டே இருக்குது. இது மேலே ஏதாச்சும் போடணும். புது டிவி வேறு, நல்லா தண்ணி வருது. சரி, அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக போயிட்டுருக்கு. நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணி ஒயர் மேலெல்லாம் விட்டோம்னா அப்புறம் அதுக்கு வேறு கஷ்டம்.
வீட்டுக்குள்ளே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன், எவ்வளோ மழை பெய்யுது. திடீர்னு ஒரு பத்து மணிக்கு தாங்க, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது கூட மழை இல்லை. பத்து மணிக்கு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கும், சரியான மழை. அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நான் வந்து அப்படியே சமையலும் பண்ணிட்டேன். இந்த பக்கம் இது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கிச்சனில் வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாக அந்த தண்ணி இந்த செவத்து ஓரம் வந்துச்சு இல்லைங்களா, இந்த தண்ணி வந்து கிச்சனில் வந்து ஃபுல்லாக இப்படி தண்ணி வந்துருச்சு. இது வரைக்கும் சாதம்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். அது ஃபுல்லாக இங்கே வந்து அது பக்கமாக வந்து கீழே அப்படியே தண்ணி போயிட்டுருக்கு. சரி பரவாயில்ல, நம்ம எடுத்து ஓரமாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மதியத்துக்கு என்ன சமையல்னால் சாதம், காயெல்லாம் போட்டு செஞ்ச ஒரு குழம்பு, உளுத்தம்பருப்பு வத்தல்லாம் போட்டு செஞ்சது, மசாலாலாம் இல்லாமல் வெங்காயம் பூண்டு இல்லாமல் செஞ்ச குழம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பாயாசம். இவ்வளோதாங்க இன்றைக்கி ஃபுட்டு. இதுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடிச்ச அப்புறமா கரண்ட் இல்லைன்னு சொல்லி ஃபோன் வந்து சார்ஜில் போட்டுட்டு வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு தண்ணி கொண்டு வந்து வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதெல்லாம் வச்சுட்டு பசங்க டியூஷன்லேருந்து வந்தாங்க. அவங்கள மறுபடியும் அவங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு படிக்க சொல்லிவிட்டு உட்கார சொல்லிவிட்டு நான் வந்து விளக்கேற்றிட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு இருந்தேன். பகவத்கீதை படித்து முடித்த அப்புறமா வந்து பசங்களுக்கு ஏபிசி மால்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதே சேம் மெத்தடில் தான் இன்றைக்கும் செஞ்சேன். செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துட்டு நாத்தனாருக்கு, அவங்க வீட்டுக்காரங்க, அப்புறம் அவங்க பசங்க, எங்கள் மாமனார் மாமியார் எல்லாரும் குடிக்கிற அளவுக்கு செஞ்சுருந்தேன். ஒரு லிட்டர் பாலில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தேன். எல்லாரும் குடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே பசங்க வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து படிக்கிறன்ற பேரில் இவர் கொஞ்ச நேரம் விளையாட்டு தான் எப்போவுமே ஆரம்பிப்பார் படிக்க. இந்த பக்கம் அண்ணா வந்து உடனே படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சின்னவர் தான் கொஞ்சம் வாழ்த்தணும். அதுக்கப்புறம் அண்ணா வந்து இந்த பக்கம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தார். நான் அவர் படிக்கும்போது நான் வந்து பின்னாடி இருந்து உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன், எப்படி கரெக்டாக படிக்கிறாங்களான்னு பார்த்தா இவர் வாழ் படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லைவ் பண்ணியிருந்தேன்.
லைவை முடிச்சுட்டேங்க. லைவ் பண்ணிட்டு இருந்தேன். இப்படி தான் இந்த லைவில் ஃபுல்லாகவே வந்து லைவ் முடிக்கிற டைமில் ஃபுல்லாக மூஞ்சில் லிப்ஸ்டிக்கை போட்டு இப்படி எல்லா பக்கம் பண்ணி இப்போ உத வாங்குற டைம் வந்துருச்சு,
நான் ஒரு
ஓடுற டைம் வந்துருச்சு. இப்போ எனக்கு உதக உதைக்கிற டைம் வந்துருச்சு. ஃபுல்லாகவே வந்து ஃபேஸ் ஃபுல்லாக பூசி விட்டாங்க. ஜோ ஓகே சரி, இப்போ போய்
முகத்தை கழுவிட்டு சரி காலையில் குளிக்கும்போது நல்லா சோப் போட்டு குளிச்சிக்கலான்னு சொல்லி இப்போ முகத்தை கழுவிட்டு சாப்பிட்லான்னு உட்காந்தோம். ஆக்சுவலி வந்து தோசை, மதியம் செஞ்ச காய் குழம்பு கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் டால்மா சாதம். சாதம் வந்து நைட்டுக்கு செஞ்சது, மதியம் செஞ்சது ஏற்கனவே இருந்தது. அதுக்கு வந்து டால்மா, டால்மாவும் சப்பாத்தியும் செஞ்சு அந்த பக்கம் வீட்டில் கொடுத்துட்டு அங்கே வந்து இன்னொருத்தவங்க ஓரை குத்தி ஒன்று விட்டு ஓரை குத்தி அவங்க வீட்டில் தோசை செஞ்சுருந்தாங்கனால அவங்க தோசை கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் பக்கோடா கொடுத்து விட்டுருந்தாங்க. இது வந்து ரெண்டுத்தையும் பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்தேன். நான் வந்து கொஞ்சம் சாதம் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல் டே விலாகு. எல்லா பாத்திரம்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு நைட்டில் தூங்கிட்டோம். இவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.